ஒரு அன்பர் கேட்டிருக்கிறாங்க, எனக்கு பணம் பிரச்சனை இருக்கிறது, எப்படி ப்ராப்ளம் சால்வ் ஆகிறது, தயவு செய்து சொல்லவும். அதை நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி பிரச்சனைகள் வந்து புறமா அகமா சொல்லி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் புறமும் அகமும் கலந்து இருக்குது, அது உண்மைதான். புறத்தை பொறுத்தளவில் நம்முடைய தேவையை நிறைவு பண்ணுறது நம்முடைய முயற்சினால தான் நிறைவு பண்ண முடியும். இப்போ பணங்கிறது வந்து நீங்கள் சும்மா உட்காந்தா பணம் வராது. உங்களுடைய முயற்சியினுடைய விளைவாகத்தான் உங்களுக்கு பணம் ஏதாவது கிடைக்க முடியும். உங்களுடைய ஊதியம் ஏதோ உங்களுடைய கிடைக்கணும்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய முயற்சியினுடைய விளைவாகத்தான் உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் அகம் வந்து முயற்சி பண்ணணும்னு சொல்லி சொன்னால் அகம் வந்து இன்னும் கொஞ்சம் காம்ப்ளிகேட் ஆகிட்டே இருக்கும். அப்போ ரெண்டுக்குள்ள வரையறையை நம்ம தெரிஞ்சுக்கணும். அகம்னா என்ன, புறம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். புறம்ங்கிறது முயற்சி மட்டும்தான் புறத்துக்கு சால்வேஷன் கொடுக்கும். பணம் வேணும்னு சொல்லி சொன்னால் இப்போ நீங்கள் வந்து பணத்தை தான் கேட்குறீங்க, முயற்சி தான் அது பணத்தை கொடுக்க முடியும். ஆனால் அதுக்கு என்ன பண்ணுதுன்னு அகத்தில் வந்து நீங்கள் அதை ஒரு பிரச்சனையாக எடுத்து ஒரு சுமையாக நீங்கள் சுமந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் புறத்தில் வந்து மன அமைதியோடு செயல்படக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். மன அமைதி இல்லாமல் செஞ்சீங்கன்னு சொன்னால் அந்த முயற்சி தோல்வி பெறும். ஒரு உந்து சக்தியாக இருக்கலாம். நம்முடைய பிரச்சனை இருக்கும் பொழுது ஒரு டென்ஷன், ஒரு பரபரப்பு இருந்துன்னு சொல்லி சொன்னால் ஒரு உந்து சக்தியாக பயன்படுத்தலாம். ஆனால் கடைசி வரைக்கும் நீங்கள் டென்ஷனோடவே இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆகாது. அப்போ மன அமைதியோடு நீங்கள் செய்ய வேண்டிய செயல்களை ஆர்வத்தோட அக்கறையோடு நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு நீங்கள் தேவைப்பட்டதுக்கு அதிகமாக கூட உங்களுக்கு கிடைக்கும்.